சும்மா சும்மா பத்து சிரிச்சா சும்மா சும்மா அவளு நானு சும்மா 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 என்னடா சும்மா சும்மா பாட்டு என்னடா சும்மா பாட்டு அஞ்சு மணிக்கு சும்மா சும்மா பாட்ட கட்டு பண்ற என்னடா சும்மாங்கிற வார்த்தையை அரைஞ்சு பண்ணிக்கிட்டு இருக்க சும்மா வேலை எவ்வளவு அழிவு ஏற்பட்டு தெரியுமா என்ன ஏற்பட்டு இருக்கு ஒரு சும்மா இருந்தா பெண்டா கட்டாட்ட உடஞ்சிருக்குமா முசரப்பு சும்மா இருந்தா கார்கில் போர் வந்திருக்குமா

புடிச்சுக்கூர்மிளா என்னங்களை போய் பிடிக்காம இருக்குமா அப்படின்னா ஒரு பாட்டு பாட் என்னது என்ன அநியாயம் பண்ணிட்டு இருக்கீங்க காலையில எழுந்திருச்சு கம்பெனி திறந்து ஊதுபத்தி கொடுத்து வச்சு வேலை ஆரம்பிக்காம இப்படி பஜர பாட் பாடிட்டு இருந்தா இந்த கம்பெனி எப்படி ஒரு ஐயோ எங்க சாங் ஒரு முறை ரிபீட் பண்ணு சரி இரா சா சரி ஸ்டாப் லாஸ்ட் லைன் மட்டும் பாடு பஜன் பஜன் கா பஜன் பஞ்சன் கா பஜன் பஜன் கா ஆ பஜன் பஜன் கா பஜன் பஜன் கா கர்மாந்திரம் முடிச்சுல போகடா ஏண்டா இது என்ன எக்ஸ்போர்ட் கம்பெனியா இல்ல செக்ஸ் பட ஓட தியேட்டரா நீங்க இப்படி கூத்து அடிக்கிறது எம்டி பார்த்தா என்ன நினைப்பார் என்ன நினைப்பா அவரும் தான் ஒளிஞ்சு பாத்துட்டு இருக்கான்

வீட்டை விட்டு வெளியே பத்து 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 நாளைக்கு நாளைக்கு தங்க தங்க ஒரு ரூம் வேணும் அது எங்களுக்கு தெரியாத உங்க வீட்டுல வீட்டுல நான் நான் தங்கணும் என்னது என் நாள் நாள் நீ நீ போறியா ஜாஸ்தின்னு இதுல வேறயா அதெல்லாம் முடியாது ஐயோ பிரதர் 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 வேணாம் ஆஹா பிரதர்னு சொல்லி போட்டு தாக்கிட்டிய சரி அவகிட்ட போய் ஏதாவது ஒரு விட்ட கிட்ட போட்டு

அதுக்கு முன்னாடியே வந்தேன் வை ரெண்டு பேர் சேர்ந்து ரூம் தேட வேண்டியது இல்லாடியா ஐநூறு ரூபாய் கொடுத்திருக்க ஜபர்தா வராத அடக்கி வாசி நல்லா மிஸ்டர் கணேஷ் பிரதர் Mr. Ganesh! Oh, oh, oh,

கொஞ்ச நேரம் அவட்ட விட்டுடலாம் பிச்சிரு பா வாங்க பிரதர் அவகிட்ட போய் கத்திட்டு ஆமா என்ன பிரதர் முத முதல்ல வீட்டுக்கு வந்து இப்படி கலாட்ட பண்றீங்க எல்லாம் உங்க தப்பு தான் என்ன ஏன் தப்பு இப்படி ஒரு அலி குகையில தங்கி இருக்கீங்க எனக்கு தெரியாம போயிடுச்சே பிரதர் நான் கொடுத்த அட்வான்ஸ்க்கு இந்த குகையே மேல் இங்க பாருங்க நீ உள்ள போறத பாத்துக்க வெளிய வரத பாத்துக்க இப்படி மாடியில தங்கி இருக்கீங்க சொல்லிருக்கலாம் இல்லையா நாளைக்கு இருந்து ஆரம்பிக்கிறேன் நான் மாடியில தங்கி இருக்கேன் நான் மாடியில தங்கி இருக்கேன் மைக் செட் வச்சு சொல்றேன் பிரதர்

அவருக்கே பார்த்தாது அப்ப நான் என்ன சாப்பிடுறது ரெண்டு பேரும் டிவைட் பண்ணி சாப்பிடுங்க ஓ டிவைட் அதாவது கப் டீய 1 பை 2 ஆக்குற மாதிரி சொல்றேன் அதேதான் சரி நான் பேச வாஷ் பண்ணிட்டு வந்தறேன் அந்த ரெண்டு தோசை எடுத்து வை அந்த தோசைய நான் என்ன பாடு படுத்துறேன் பார் ஏய் நிறுத்துடி என்ன தோசை இது வெரைட்டி மாதிரி சுட்டு வச்சிருக்கே இந்த மனுஷன் மாதிரி ஏன் பிரதர் நல்ல பூ மாதிரி இருக்கே பிரதர் என்னது வைங்க பிரதர் என்ன மனுஷன் சாப்பிடுவானா அத

உங்க ஃப்ரெண்ட் வேற இருக்காரு இப்ப போய் இதெல்லாம் ஐயோ நான் அதுக்கு கூப்பிடலடி பசி தாங்க முடியல அந்த ரெண்டு தோசை எடுத்து வச்சிருக்கே அத கொண்டா பிச்சு போட்டுக்கிறேன் உங்களோட பெரிய தொல்லையா போச்சு ஆமாமா உன்னை கட்டி எடுத்துக்கு அப்புறம் தான் தொல்லையே எனக்கு ஆரம்பம் இந்தாங்க ஏய் சட்னி எங்கடி இல்ல பரவாயில்லை அப்படியே திங்க பிரதர் எனக்கு ஒன்று தோசை வேண்டாம் இந்த வீட்ல வந்து பாரு நம்பரு எப்படி போட்டு போறாங்க காணவில்லை மனநிலை சரியில்லாதவர் இவரை பார்ப்பவர்கள் பைத்தியக்கார் ஆஸ்பத்திரியில் ஒப்படைக்கவும் என்னங்க என்ன பத்திரமா போயிட்டு வாங்க ஆஹ் வேலைக்கு போற புருஷனை பொண்டாட்டி வாசல் வரைக்கும் வந்து வழி அனுப்புறாளா செஞ்சி மண்டா போடி போடு வரட்டும் பார்க்கலாம்

யாரு பார்த்தா எனக்கு என்ன பிரதர் நான் கன்சியூமர் கோர்ட் போறது அவளுக்கு தெரியாது என்ன கிரிக்கெட் நினைச்சிட்டு இருக்கல அவளை பேச்சிருவேன் பிச்சு நீ வேணா பாருங்க பிரதர் புரிஞ்சிருங்க ஏடா சிரிச்சிங்க பைத்தியத்தோட வந்தா சிரிக்காம என்ன பண்றது பைத்தியமா யாரா தோ அதே அதா டேய் அவர் பைத்தியமா தோ போடுங்க இத பாற ஆமா ஓ இத பாத்துட்டு அவ பைத்தியம்னு சொன்னாளா